எல்ஷடாய்னா சர்வ வல்லவர். அவரால் கூடாத காரியம் எதுவுமே இல்லை. கடவுளால் கூடாத காரியம் எதுவுமே இல்லை. அவருக்கு எல்லாமே முடியுன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நாம் என்ன பாடுறோம்? எல்ஷடாய், இந்த சர்வ வல்லவர் வந்து என் தெய்வம், என் தெய்வம், அவர் என் தெய்வம், என் தெய்வம், சர்வ வல்லவர் தான் என் தெய்வம். ஓ, அப்ப நான் எதுக்கு பயப்படணும்? வல பக்கத்தில் அவர் எனக்கு துணையாய் நிற்கிறாரு. அப்படின்னா என்னுடைய எக்ஸ்போஸ்டு சைடில், அந்த காலத்தில் இந்த ஷீல்டை வந்து இடது பக்கத்தில் பிடிப்பாங்க. அப்படின்னா வலது பக்கம் வந்து கொஞ்சம் எக்ஸ்போஸ்டாக இருக்கும். அங்கே தான் அடிக்கணும்னா யாராவது அங்கே அடிக்கலாம். நமக்கும் வீக் பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, அடிக்கணும்னா அங்கே அடிக்கலாம். நம்ம எல்லாருக்கும் வீக் பாயிண்ட்டுன்னு இருக்குது, வீக்னஸ்ன்னு இருக்குது, பலவீனம்னு இருக்குது. ஆனால் நம்ம பலவீனம் எங்கே இருக்குதோ அவர் நம்முடைய பலனாய் ஆகி விடுகிறார். நம்முடைய எக்ஸ்போஸ் பக்கத்தை அவர் பார்த்துக்கிறாரு, அவர் கவர் பண்ணிக்கிறாரு. ஆகவே நான் நினைக்கிறேன் நம்முடைய வீக்னஸ் தான் நம்முடைய பெரிய ஸ்ட்ரென்த் ஆயிடலாம். ஏன்னா அவருடைய பலன் அங்கே பூரணம் அடைகிறது இல்லையா? தலைகீழ யோசிக்க வைக்கும் இல்லையா? தேவனை நம்பும் போது தலைகீழ போயிடலாம். இது நம்ம வீக்னஸ், இதனாலேயே நம்ம கெட்டு போவோம்னு நினைப்போம். அவர் நம்பினா எதனால நம்ம கெட்டு போவோம்னு நினைப்போமோ அதையே அவர் பெரிய ஒரு பலனாய் மாற்றுகிறார். ப்ளஸ் பாயிண்ட் ஆக்கி விட்டுறாரு. பயப்பட தேவையில்ல, கவலைப்பட தேவையில்ல. நம்முடைய பலவீனத்தில் அவர் பலன் பூர்ணமாகுகிறது. நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த பலத்தை வந்து வார்த்தையின் மூலமாக தான் கொடுக்குறாரு, வசனத்தின் மூலமாக தான் கொடுக்குறாரு. அதனால தான் இந்த சபையில் வசனத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவத்தை கொடுக்கிறோம். ஏனென்றால் தேவன் நமக்கு என்ன தரணுமானால், என்ன தர விரும்பினாரோ வார்த்தையின் மூலமாக தான் தராரு. வசனத்தை வார்த்தை அனுப்பி சுகத்தை தருகிறார், வார்த்தை அனுப்பி விடுதலையை தருகிறார். ஆகவே தான் நாம் வார்த்தைக்கு வாஞ்சி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவரே பேசு, ஆண்டவரே போதிய, ஆண்டவரே போக வேண்டிய வழியை காண்பி ஆண்டவரேன்னு தொடர்ந்து அதுவே நம்முடைய ஜெபமாய் இருக்க வேண்டும்.